ஹலோ வியூவர்ஸ், நீங்கள் கேட்டுட்ருக்கிறது மேகதூதம் தமிழ் நாவல்கள். இது தமிழ் நாவல்களின் சங்கமம்.
நான் உங்க பிரவீணா தங்கராஜ். எழுத்தாளர் சாயிஷா அவர்களின் சந்திப்போமா ஆடியோவின் ஒலிவடிவம், அத்தியாயம் முப்பத்தி ஒன்று. ஸ்ரீஜா கவியின் பேச்சை கேட்டபடி இருக்க அதை கெடுக்கும் விதமாக அவள் போன் ஒலித்தது. அவள் அதை எடுத்துக்கொண்டு செல்ல ஸ்ரீஜா கடுப்பானாள். அதை பார்த்தபடி கன்னத்தில் கை வைத்து அமர்ந்திருந்த தியா சிரிக்கவும் மேலும் கடுப்பானவள், ஏண்டி இப்படி பண்றீங்க, எதையாவது சொல்ல வந்தா முழுசா முடிக்கிறீங்களா, மனுஷியை எப்பவுமே படபடப்பாவே வச்சிருக்க வேண்டியது என்று முகத்தை தூக்கி வைத்துக் கொள்ள தியா சிரிப்புடனே, இப்போ என்ன கதை தானே, நானே சொல்லறேன். ஈவினிங் கீழே வந்தப்ப அப்போ விஜ்ஜு தான் காட்டு கத்து கத்திக்கிட்டு இருந்தான். நான் எதுவும் பேசாம சீதாமா தந்த காஃபியை குடிச்சிட்டு அதை கேட்டுட்டு இருந்தேன். அப்போ ஏதோ ஒரு பாயிண்ட்ல எனக்கு புரிஞ்சுது அவன் எனக்காக தான் பேசுறான்னு. அப்போன்னு பார்த்து மிஸ்டர் வாசுதேவன் என்ட்ரி என்க ஸ்ரீஜா தலையை ஆட்டி உம் கொட்டபடி கேட்டபடி இருந்தாள். ஸ்ரீஜா, ஐயோ வளவலன்னு கிடக்காம ஸ்ட்ரைட்டா மேட்டருக்கு வாயேண்டி என்று சகித்து கொள்ள தியா, ஏய் இருடி, ஒரு ஃப்ளோல போறேன்ல என்றாள். ஸ்ரீஜா மூச்சை இழுத்து விட்டபடி, ஒன்று பண்ணு, முதல்ல கிளைமேக்ஸை சொல்லிட்டு அப்புறம் மற்றதை சொல்லு என்றவுடன் தியா சிரித்து விட்டாள். அதன் பிறகு மீண்டும் கதையை தொடர்ந்தாள். ஆச்சி இருக்கே, அந்த கிழவிதான் சும்மா இருக்காம திவ்ய அண்ணன் விக்ரம எனக்கு கட்டி வச்சு பிளான் பண்ணியிருக்கு. முதல்ல நானும் யோசிச்சேன், அப்புறமா எனக்கும் திவிக்கும் கூட இருந்த உலகமே தெரியாதே, சரின்னு விட்டுட்டேன். விஜு அப்பா வந்ததும் கோவமா கிளம்பி வெளியே போயிட்டேன். திவி பாவம், ஸ்ரீ எங்க போ போற, எக்ஸாம் முடிஞ்சு நிறைய கனவோட காலேஜுக்கு சூஸ் பண்ணினான். ஆனா அதுக்குள்ள பாரு அத்தைக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அவங்கள பார்த்துக்க திவி மட்டும்தானே இருக்கா, பாரு அத்தையால நடக்க முடியாம போயிடுச்சு. ஹாஸ்பிட்டல்ல பாக்குறதுனால ஃபேமிலியில மதுரையில செட்டில் ஆகிட்டாங்க. திவி அங்கதான் படிச்சா. அவ கூட இருக்க முடியலன்னு நான் அடிக்கடி விஜு கிட்ட சொல்லி ஃபீல் பண்ணுவேன். எனக்கு இந்த விஷயம் கேட்டதும் முதல்ல கண்ணுக்கு முன்னாடி திவி தான் வந்தா. படிப்பை பாதிலேயே நிறுத்த வேண்டிய அவசியம் இல்லை, அவனுக்கும் இங்கே தான் வேலைன்னு கிழவி சொன்னுச்சு. ஸோ ஓகே சொல்லிட்டேன். அப்படியே என்கேஜ்மெண்ட் வர வந்துடுச்சு. எனக்கு அந்த விக்ரம் பற்றி தெரிஞ்ச ரெண்டே விஷயம், ஒன்று அவன் திவ்யோட அண்ணன், ரெண்டாவது விஷால் அண்ணாவோட ஃப்ரெண்டு என்று முடித்தாள் தியா. ஸ்ரீஜா, அப்புறம் எப்படிடி ஒத்துக்கிட்ட, உனக்கு அந்த அப்ஜெக்ஷனும் இல்லையா என்று விழி விரிய கேட்க தலையை ஆட்டி மறுத்தவள், சத்தியமா இல்லை, ஆனா அவனுக்கு இருந்துச்சு என்று தொடர்ந்தாள். கல்யாண பேச்சை தொடர்ந்து ஒரு வாரம் கடந்த நிலையில் தியா எவ்வளவு முயன்றும் விக்ரமை பற்றி எந்த தகவலும் அறிய முடியாமல் போனது. அவள் சம்மதம் தெரிவித்துவிட விஸ்வாவும் அமைதியானான். நிச்சயதார்த்த நிகழ்வும் நெருங்கிய நிலையில் அன்றுதான் அவன் முகத்தை பார்த்தாள் தியா. மனதில் எந்த ஈர்ப்பும் ஏற்படவில்லை. திவியுடன் இருக்க அவள் கேலி பேச்சுக்கும் அவளுக்கு வெட்கமும் தோன்றவில்லை. விடிந்தால் மோதிரம் மாற்றி நிச்சயதார்த்தம் செய்ய இருக்கும் அனைவரும் அன்று கல்யாண மண்டபத்திலேயே தங்கியிருந்தனர்.
இரவு சற்றே அடங்கியிருக்க தியாவும் திவியும் பல கதைகள் பேசியபடி உறங்கி போயினர். தன் இடையை யாரோ தீண்ட அந்த தீண்டலில் அந்த தீண்டலில் உடல் சிலிர்க்க நின்றாள் தியா. கன்னம் சிவக்க இதய துடிப்பு வேகமாக இருந்தது. அந்த யாரோ அவளை பின்னிருந்து இறுக்கமாக அணைத்தபடி காது மடலில் உதடு உரச, என்னை விட்டுட்டு நீ எங்கே போயிடுவ என்று கேட்டபடி அவள் கன்னத்தில் இதழ் பதித்தது. படுக்கையை விட்டு துள்ளி எழுந்தாள் தியா. அருகில் அமைதியாக உறங்கிக் கொண்டிருந்தாள் திவி. அந்த தீண்டலின் உணர்வு இன்னும் போகாதவளாக உடல் சிலிர்த்தபடி இருக்க, என்ன இது, இப்படி ஒரு கனவு, யாரா இருக்கும் என்று யோசித்தபடி போர்வையை விலக்கி எழுந்தாள். திவியின் போர்வையை சரி செய்தவள் தண்ணீரை தேடி கீழே சென்றாள். ஆனால் தண்ணீருக்கு பதிலாக அவள் வேறு ஒன்றை கண்டு கொண்டாள். அதை பார்த்தவள் மனம் பதறவும் இல்லை, தனக்கு சொந்தமான ஒரு பொருள் தன்னை விட்டு போகிற கவலையும் இல்லை. ஏதோ ஒரு குழப்பம் ஆட்கொள்ள தலையை சிலுப்பியபடி மீண்டும் அறைக்கே திரும்பினாள். அடுத்த நாள் அழகாகவே விடிந்தது. அலங்கார வேலைப்பாடுகள் வெகு விமர்சையாக நடந்த வண்ணம் இருக்க தியா இரவு நிகழ்வின் பிடியிலேயே இருந்தாள். விக்ரம் கண்ணீருடன் தன்யாவை பார்த்த அந்த நொடியும் ஹாப்பி மேரிட் லைஃப் விக்கி என்று கன்னத்தில் வடிந்த கண்ணீரை துடைத்தபடி சென்ற தன்யாவும் மாறி மாறி வந்து மறைய அடுத்த அவள் சென்று நின்றது விஸ்வாவின் அறையில். ஆனால் அவன் அங்கு இல்லை. வராண்டாவில் இந்த வாண்டு ஒன்றை அனுப்பி அவனை அழைத்து வர பணிந்தாள். அமைதியாக அமர்ந்திருந்தாள். விஸ்வா அறையில் நுழைந்தவன், என்னடி அங்க அவ்வளோ வேலை இருக்கு, நீயும் கிளம்பாம இங்க உட்கார்ந்துருக்க என்றபடி முன்னால் வந்து நிற்க சற்றும் தாமதிக்காமல் விஷயத்தை கூறி முடித்தாள். அதை கேட்டபடி இருந்தவன், பப்பு நீ சொல்றது உண்மைதானா? இதை நீ நீ தான் நிறுத்தணும், உன் கூட நான் இருப்பேன், ஆனா இப்படி இல்லையே, நீ போய் ரெடியாகு, கீழே வா, எல்லார் முன்னாடி இதை நிறுத்துவோம் என்றவுடன் தியா, தப்பில்லையா விஜு என்று கேட்க கடுப்பானவன், அப்போ அவனையே கட்டிக்கிறியா என்று கேட்டவுடன் தலையை இடம்பலமாக ஆட்ட, இங்க பாரு பைத்தியம், எல்லாத்துக்கும் உன்னை நீ கஷ்டப்படுத்திக்காத, ஒழுங்கா எதையும் யோசிச்சு பண்ணியிருந்தா இவ்வளோ தூரம் போயிருக்குமா? அட்லீஸ்ட் இதோட போகட்டும், ஸோ முடிஞ்சதை வச்சுடு, உன்னால் முடியலன்னா விடு, தன்யா லைஃப் தான் ஸ்பாயில் ஆகும், நீ வேற மதர் தெரசாக்கு மருமகள் ரேஞ்சுக்கு ஃபீல் பண்ணுவ, எப்படியோ போ என்று முகத்தை திருப்பிக் கொள்ள தியா அவனை முறைத்தாள். இதை நானே நிறுத்துறேன்டா என்று கிளம்பிச் சென்றாள். விஸ்வா இதை பற்றி எதுவும் யோசிக்காமல் வேலையை பார்க்க துவங்கினான். நல்ல நேரமும் வந்தது. விக்ரமும் வந்தான். தியாவை திவி அழைத்து வந்தாள். மேடையில் ஏறியவள் தன் சுற்றத்தாருடன் அமர்ந்தாள். எல்லா சடங்குகளும் ஒவ்வொன்றாக முடிய கடைசியாக தட்டை மாற்றும் நிகழ்வும் வந்தது. ஸ்ரீஜா ஆர்வம் தாங்காதவளாக அப்புறம் என்று கேட்க தியா அடச்சி வாயை மூடிட்டு கேளுடி என்று அதட்டியபடி நானும் வெயிட் பண்ணேன். அப்பதான் ஜானுமா என் கையில மோதிரத்தை தந்தாங்க. விக்ரம் எனக்கு கையை நீட்டினான். அப்போ நான் கையை தந்தேன் என்று ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்ல ஸ்ரீ முகத்தை சுருக்கபடி படுத்தாதடி என்று சினுங்க தியா சிரித்தாள். தியா கையை கொடுத்த ஸ்பீட்லேயே எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் அவன் மட்டும் இல்லை, சுற்றி இருக்கிற எல்லாரும் ஒரு மாதிரி பார்த்தாங்க. நான் தான் எல்லாருக்கும் பதில் சொல்கிற நிலைமையில இல்லையே. அவன்கிட்ட கேட்டேன், நீங்க ரிங் போட வேண்டிய விரல் இதுதானா விக்ரம், are you sure என்று அவள் கேட்ட மறுநொடி விக்ரமின் முகம் வெளிரியது. கண்களை உருட்டி அவன் விழிக்க, உங்களோ உங்களால் இப்போ கூட உங்கள் மனசில் இருக்கிறத சொல்ல முடியாது அப்படிதானே என்றபடி கையை கட்டி கொண்டாள் தியா. அதற்குள் விஸ்வாவும் முறைத்த விஷாலிடம் அவன் அனைத்தையும் கூற அவனும் அமைதி காத்தான். விக்ரம் தவித்து நிற்க தன்யா கண்ணீருடன் நின்றிருந்தாள். தியா, இப்போ சொன்னா ரிங்கோட போச்சு, இல்லைன்னா கல்யாணம், டிவோர்ஸ், கோர்ட் கேஸ், வாய்தான லிஸ்ட் பெருசா போய்கிட்டே இருக்கும், இதெல்லாம் நமக்கு தேவையா என்று சொல்ல விக்ரம் அமைதியாக நின்றான். அதன் பிறகு சற்றே சலசலப்பு நிலவியது. விக்ரம் தந்தை அவனிடம் விசாரிக்க துவங்கினார். ஜானகி தியாவிடம் செல்ல எத்தனிக்கும் முன் வாசுதேவன் தடுத்து விட்டார். மரகதம் அவர் அண்ணாவின் காதை கடித்தார். அவரை செண்பகம் பார்வையாலேயே அடக்கினார். விஷாலின் தந்தை ராம், என் பொண்ணு கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க தம்பி என்று கேட்க விக்ரம் வாயை இப்போது திறந்தான். அவன் தன்யாவை காதலிப்பதாகச் சொல்ல அவன் தந்தை கடும் கோபத்துடன், இதை அப்பவே சொல்லியிருக்கலாம்ல என்று கத்தி தீர்க்க தியா, மாமா போதும், அவர் இப்படி இருக்க நீங்களும் ஒரு காரணம். அப்பவே பத்தி யோசிச்சிங்க, உங்க எல்லாரையும் பத்தி யோசிச்சிங்க, ஆனா அவரை பத்தி யோசிக்க நீங்க போயிட்டீங்க. விக்ரமின் பக்கம் திரும்பியவள், எந்த தைரியத்துல ஒரு பொண்ணுக்கு நம்பிக்கையை கொடுக்குறோமோ அதே தைரியம் அவ கையை பிடிச்சி அக்னியை சுத்துற வரைக்கும் இருக்கணும் விக்ரம் சார் என்று கூறியதோடு மேரையை விட்டு இறங்கினாள். தன்யாவை பார்த்த பார்வையில் ஆயிரம் அர்த்தம் இருக்க, தியாகம் பண்ணலாம் வாழ்க்கையில சில விஷயத்த, வாழ்க்கையவே இல்லை என்று வெறுமனாக சொல்லிவிட்டு செல்ல அவளுடன் அவள் குடும்பம் சென்றது. இரவு தனியாக அமர்ந்திருக்க விஷால் வலமும் விஸ்வா இடமும் அமர தியா தன் மனதில் தோன்றியதை கேட்டாள். அண்ணா, நான் மனசுல தோணுனதை செஞ்சிட்டேன், தப்பா என்று கேட்க அவன் தலையை அசைத்து பதில் தந்துவிட்டு, செஞ்சது தப்பு இல்லை, சொல்லாம போனதுதான் தப்பு, இனிமே எதையும் எங்ககிட்ட சொல்லாம செய்யாதே என்று சொன்னவன் விஸ்வாவிடம் உனக்கும் சேர்த்துதான் என்று எச்சரித்தான். பாவம், அவன் அறியவில்லை அதைவிட மிகப்பெரிய காரியத்தை திகை தியா நிகழ்த்துவாள் என்று. விஸ்வா திரும்பி, இதான் நடந்துச்சுடா, ஆனா இதுல பிளஸ் என்னன்னா அப்பா பாப்புவுக்கு சப்போர்ட் பண்ணினாரு பாரு, சஸ் சான்ஸ்லெஸ், ஆச்சியே ஒரு நிமிஷம் ஆடி போயிடுச்சு என்று முடித்தான். ஸ்ரீஜா கேட்டு முடித்தவுடன் அவள் கன்னத்தில் முத்தமிட்டு, சூப்பர் தியா குட்டி, லவ் you தியா குட்டி, I love you. நான் மட்டும் பையனா பிறந்திருந்தா உன்னை இப்பவே தூக்கிட்டு போயிருப்பேன். என்ன டெஃபினேஷனா என்ன டெஃபினேஷன் என்று புகழ்பாட கவியும் வந்து சேர்ந்தாள். கௌதம் விஸ்வாவிடம், எனக்கும் ஒரு விஷயம்தான் புரியலடா, சித்தப்பாவுக்கு ஏண்டா பாப்பு மேல கோவம்? ஜானுமா அவரை மீறி எதுக்கு இந்த காரியத்தை பண்ணணும்? பாப்பு யாருடா என்று கேள்விகளை அடுக்க விஸ்வா, தெரியல கௌதம், ஆனா பாப்பு என் தங்கச்சி, அது மட்டும் எப்பவும் மாறாது என்றவன் சென்றுவிட கௌதம் தான் ஏன் விஸ்வாவாக இல்லை என ஒரு நிமிடம் நினைத்து பார்த்தான்.
ஸ்ரீஜா தட்டை பார்த்தபடி கன்னத்தில் கை வைத்து அமர்ந்திருக்க கவி, சாப்பிடாம அதையே ஏண்டி பார்த்துட்டு இருக்க என்று கேட்க, ஸ்ரீஜா முகத்தை அஷ்டகோணலாக வைத்தபடி, இதை சாப்பாடுன்னு சொல்ல உனக்கே வாய் வராத போது எனக்கு எப்படிடி சாப்பிட கை வரும் என்று கேட்க, கவி ஒற்றை புருவம் உயர்த்தி பார்க்க ஸ்ரீஜா ஈ என இழித்து வைத்தாள். தியா சிரிக்க, உப்மா அவ்வளோ பெரிய காமெடி இல்லை தியா என்றாள் சங்கவி. மூவரும் தங்கள் உலகத்திலேயே இருக்க இதுதான் அவர்களின் கடைசி சந்தோஷமான சந்திப்பு என்பதை அவர்கள் அறிந்திருக்கவில்லை. அத்தியாயம் முப்பத்தி ஒன்று நிறைவடைந்தது. நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மேகதூதம் தமிழ் நாவல்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த கதையுடன் உங்களை சந்திக்கும் வரை எங்களுடன் இணைந்திருங்கள். இது மேகதூதம் தமிழ் நாவல்களின் சங்கமம். நன்றி, வணக்கம்.